இந்த 500 ஆண்டு 500 ஆண்டு என்று சொல்கிறீர்களே, அது என்ன எக்ஸாக்ட் ஃபிகரா? இந்த 500 ஆண்டு கால போராட்டத்திற்கு பின்னால் இப்பொழுதுதான் முதன் முதலாக அங்கு ஆலயம் வருகிறதா? ஆகவே இது ராமர் பிறந்த இடம் என்பதாக காலம் காலமாக ஜனங்கள் நம்புகிறார்கள். இப்பொழுது இந்த தேசம் முழுவதுமே ஸ்ரீ ராம ஜென்ம பூமியில் மகோன்னதமான ஆலயம் எழும்பி அதுல மூலஸ்தானத்துல ஸ்ரீ ராமருடைய விக்கிரகம் பிராண பிரதிஷ்டை நிகழவிருக்கிறது. அதனால பலரும் இதனுடைய பின்னணி என்ன என்பதாக பார்க்கிற போது எல்லாருமே பொதுவாக நீங்க எல்லா சேனல்லையும் கேட்டிருக்கலாம், நிறைய பத்திரிகைகளில் படித்திருக்கலாம். ஒரு 500 ஆண்டு கால போராட்டத்திற்கு பின்னால இந்த இடத்துல மீண்டும் ராமர் பிரதிஷ்டை செய்யப்படுகிறார். ராமர் தன்னுடைய இல்லத்திற்கு திரும்பி வருகிறார். எப்படி ராமாயணத்துல ராமர் வனவாச காலத்திற்கு பின்னால 14 ஆண்டுகளுக்கு பின்னால அயோத்திக்கு திரும்பி வந்த போது எல்லா இல்லங்களிலும் விளக்கேற்றி அதை ஒரு திருவிழாவாக கொண்டாடினார்களோ, அதைத்தான் இன்றைக்கும் கூட அயோத்தியாவில் மட்டுமல்ல வடபாரதத்தினுடைய பெரும் பகுதிகளில் ராமர் அயோத்திக்கு திரும்பி வந்த நாள் அதுதான் தீபாவளி. ஆகவே தீபாவளி என்பதனுடைய உண்மையான தாத்பரியம் தீப ஆவளி, தீபங்களின் வரிசை. ஸோ இல்லந்தோறும் நம்ம ஊர்ல கார்த்திகை தீபத்திற்கு ஏற்றுவது போல அவர்கள் தீபாவளியை அப்படித்தான் கொண்டாடினார்கள். அதனால அது எதற்காக கொண்டாடப்பட்டது? அதின்றிலிருந்து இன்று வரைக்கும் தீபாவளி கொண்டாடப்படுகிறது. தீபாவளி கொண்டாடப்படுவதற்கான பல காரணங்களில் வடபாரதத்தில் பிரச்சலமாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னாக்க, இந்த ராமர் திரும்பி வருகிற போது அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்காக அயோத்தியாவாசிகள் தங்களுடைய இல்லங்களின் முன்னால் விளக்கேற்றி வைத்தது. ஏராளமான விளக்குகளை ஏற்றி வைத்தார்கள், தீபங்களை ஏற்றி வைத்தார்கள். அப்ப அந்த 14 ஆண்டு வனவாச காலத்திற்கு பின்னால் அவர் வந்தபோது எப்படி அதை மகிழ்ச்சியுடன் கொண்டாடினார்களோ, அதுபோலவே இப்பொழுதும் கூட இந்த 500 ஆண்டு கால இடைவெளிக்கு பின்னால ராம ஜென்ம பூமியில இருந்த ஆலயத்திற்குள்ள அன்றைக்கு இருந்த ராம விக்கிரகம் அதற்கு பின்னால பல அல்லல்களுக்கு ஆளாகி இன்றைக்கு மீண்டும் மகோன்னதமான ஒரு வீடு கட்டி அந்த இடத்துல ஒரு ஆலயம் கட்டி அந்த இடத்திற்குள்ள மூலஸ்தானத்துல பிரதிஷ்டை ஆக போகிறது. அதை பொதுவா சொல்லுகிற போது என்ன சொல்றோம்? ஒரு 500 ஆண்டு கால இடைவெளிக்கு பின்னால், 500 ஆண்டு கால போராட்டத்திற்கு பின்னால் இது நிகழ்கிறது. இந்த விஷயத்தை நம்ம சொல்றோம். இந்த 500 ஆண்டு காலம் என்பது எதை குறிக்கிறது?
இந்த 500 ஆண்டு 500 ஆண்டு என்று சொல்கிறீர்களே, அது என்ன எக்ஸாக்ட் ஃபிகரா? அது உண்மையிலேயே 500 ஆண்டா? அது எத்தனை ஆண்டுகள் என்று கணக்கு பார்த்தாக்க 1528 ஏப்ரலுக்கும் ஜூலைக்கும் நடுப்புற பாபர் அங்கு இருந்திருக்கிறான் என்பதற்கான ஆதாரம் இருக்கிறது. 1528. இப்ப அதுல எத்தனை ஆண்டுகள் போயிடுச்சு? 472. இப்ப எத்தனை ஆண்டுகள் ஆகியிருக்கு? 24. அப்ப மொத்தமா எத்தனை என்று எக்ஸாக்ட் கனெக்ட் பண்ணீங்கன்னா 496 ஆண்டுகள். அப்ப 496 ஆண்டுகளாக அந்த இடத்துல விக்கிரகமும் இல்லை, வழிபாடும் இல்லை, ஆலயமும் இல்லை. இந்த 500 ஆண்டு கால போராட்டத்திற்கு பின்னால் இப்பொழுதுதான் முதன் முதலாக அங்கு ஆலயம் வருகிறதா, அந்த ஆலய பிரதிஷ்டை நடைபெறப் போகிறதா என்று பார்த்தா இல்லை. இடையில எத்தனையோ முறை நம்ம இந்துக்களுடைய ஒரு சிறப்பையே நாம மறக்கக்கூடாது. எந்த ஒரு ஆலயத்தையும் கடைசி ஹிந்து இருக்கிற வரைக்கும், அல்லது அந்த ஆலயத்தில் இருக்கிற அர்ச்சகராக இருந்தாலும், தேவதாசியாக இருந்தாலும், அல்லது அங்கு நாதஸ்வரம் வாசிக்கக்கூடியவராக இருந்தாலும், யாராக இருந்தாலும் அவர் தன்னால் இயன்றவரை போராடி அந்த ஆலயத்தை காக்க முற்பட்டு இருக்கிறார்கள். இது சோமநாதபுர வரலாற்றிலேயும் கூட பதிவாகி இருக்கிறது. அது நம்ம ஊர்லேயும் தமிழ்நாட்டிலையும் கூட அது உருவாகி இருக்கிறது. மீனாட்சி அம்மன் கோவில் எப்படி தடுக்கப்பட்டது, எப்படி மீனாட்சி அம்மன் விக்கிரகம் காப்பாற்றப்பட்டது, எப்படி அந்த ஊர்ல சொக்கநாதர் திருமேனி காப்பாற்றப்பட்டது, இதெல்லாம் ரொம்ப தெரிஞ்ச விஷயம். அதனால ஒண்ணு என்னன்னா, போராடுவோம், முடிஞ்சா அந்த ஆலயம் முழுவதையும் காப்பாற்றுவோம், இல்லை என்றால் மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய விக்கிரகத்தையாவது காப்பாற்றி அதை வேறொரு இடத்திற்கு பத்திரமாக எடுத்து சென்று விடுவோம். இதுல எந்த ஒரு காலகட்டத்திலும் இந்துக்களிடத்துல மாறுபட்ட எண்ணம் இருந்ததில்லை, ஒரு நேரத்திலையும் கூட அவர்கள் தொய்வடைந்ததில்லை. அந்த படி பார்த்தாக்க இதே இடத்துல இப்ப பாபர் இடித்தார் அப்படிங்கிறது வரலாறு. பாபர் தான் இந்த கோயிலை இடித்தார் அப்படிங்கிறது வரலாறு. பாபர் என்று சொன்னால் அவரே முன்னின்று இடித்தாரா? இல்லை, அவருடைய படைத்தலைவன். அவன் யார்? அவன் ஏன் அங்க இடிக்கணும்? அதை இடிப்பதற்கான காரணம் என்ன? அவனுக்கும் அயோத்திக்கு என்ன தொடர்பு? பாபர் எங்க வெற்றி பெற்றார்? பானிபட்டு யுத்தத்துல. அதை நடந்தது 1526ல. அப்ப 1528ல இவர் ஏன் அயோத்திக்கு வரணும்? அவர் அயோத்திக்கு 26ல வந்து 28ல இங்கு வந்த போது அவர் ஏன் அதை இடிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் அவருக்கு ஏன் வந்தது? அதை இடிப்பதற்கான காரணம் என்ன? ரொம்ப எளிமையான காரணம்.
எந்த ஒரு முஸ்லீம் படையெடுப்பாளரும் பாரத தேசத்தை பொறுத்த வரைக்கும் வெறுமனே அரசியல் ரீதியாக தங்களுடைய ராஜ்யத்தை விஸ்தரித்துக் கொள்வதற்காகவோ இந்த நாட்டை ஆள்வதற்காகவோ மட்டும் படையெடுக்கவில்லை. அவர்கள் இந்த நாட்டினுடைய பாரம்பரிய பண்பாட்டை அழிப்பது, மதத்தை அழிப்பது, மதத்தினுடைய அடையாளங்களாக திகழ்ந்த ஆலயங்களை அழிப்பது, இதிலும் கூட அவர்கள் வெறிபிடித்து அலைந்தார்கள். இதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. பாபர் படையெடுப்பு என்பது வெறும் ஒரு ராஜ்ய விஸ்தாரணத்துக்காக நடந்தது. அந்த ராஜ்யத்தை விஸ்தரிக்க விரும்பினார், அதனால இங்க வந்து படையெடுத்து வந்தார். அதற்கப்புறம் அவர் இந்துக்களோ அல்லது முஸ்லிம்களோ எந்த விதமான வேறுபடுத்தி பார்க்கவில்லை. அது பொய். நமக்கு புரிஞ்சிக்க வேண்டியது, எந்த ஒரு இஸ்லாமிய படையெடுப்பாளரும் இந்த தேசத்தின் மீது படையெடுத்து வந்து அவர்கள் ஒரு பகுதியை கைப்பற்றினார்கள் என்று சொன்னால் அந்த ராஜ்யம் தனக்கு கிடைத்து விட்டது, அரியணையில் அமர்ந்து விட்டோம், இனிமேல் நாம் தான் ஆட்சியாளர், அதோட நிறுத்திக்கிறாங்களா? நிறுத்திக்கல. எல்லோருமே தங்கள் பங்குக்கு ஏதாவது ஒரு சில ஆலயங்களை அழிப்பது, எந்த இடத்துல அழிக்க முடியுமோ அந்த இடத்துல அழிப்பது, அந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்துக்களை மதம் மாற்றுவது, இந்த விஷயத்துல அவர்கள் ஒன்றுபட்டு இருந்தார்கள். அதை போலத்தான் பாபரும் கூட. அதனால ஒரு வாய்ப்பு கிடைத்த போது, ஒரு ஆலயத்தை இடிப்பதற்கான வாய்ப்பு கிடைத்த போது அந்த ஆலயத்தை இடிக்காமல் அவர் விடுவாரா? அது என்ன ஆலயம் அப்படி என்று பார்த்தாக்க, அன்றைய தினம் அயோத்தியில விசேஷமாக மன்னர்கள் யாரும் கிடையாது. அதாவது எந்த பகுதியில ஒரு சக்கரவர்த்தி இருந்தானோ, எந்த இடத்துல ஸ்டேட் வாஸ் ஸ்ட்ராங், அரசு பலம் மிக்கதாக இருந்ததோ அந்த இடத்துல நாம் இழந்தது மிக குறைவு. எதிர்த்து போரிடுவதற்கு அரசு இருந்தது, அரசர்கள் இருந்தார்கள். ஆனால் எதிர்த்து நிற்பதற்கு அரசோ அல்லது அரசர்களோ இல்லாத பல இடங்கள், அந்த இடங்களில் தான் இவர்கள் தங்கள் கைவரிசையை காட்ட முடிந்தது. அது மட்டுமல்ல, அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு சொந்தம் கொண்டாடுகிற மன்னர் ஒருவர் இருந்திருக்க வேண்டும். இப்ப மதுரையில் கூட ஏன் 60 ஆண்டு காலம் அந்த ஆலயம் பூட்டி கிடந்தது, 48 ஆண்டுகளுக்கு வழிபாடே இல்லையே அப்படி என்று பார்த்தாக்க, இங்கு தமிழ் மன்னர் அதை தகுதியாக காப்பதற்கான ஒரு தமிழ் மன்னர் இங்க இல்லவே இல்லை, எதிர்த்து போராடுவதற்கான மன்னரும் இல்லை. அந்த ஒரு சூழ்நிலையில் தான் மீனாட்சி ஆலயமானது வீழ்த்தப்பட்டது. அதை போலத்தான் அயோத்தியில இந்த ஆலயத்தை யார் பராமரித்து வந்தார், இந்த ஆலயத்தை கட்டியது யார் அப்படி என்று பார்க்கிற போது விக்ரமாதித்ய மன்னன். எந்த விக்ரமாதித்யன் அப்படின்னு ஒரு கேள்வி வந்ததுன்னு வச்சுப்போம். நம்முடைய வரலாற்றுல நிறைய பேரை விக்ரமாதித்யன் என்பதாக சொல்லி புகழ்கிறோம்.
அதனால விக்ரமாதித்யன் என்று சொன்னால் விக்ரமத்தோடு கூடிய சூரியனுக்கு நிகரான பலம் கொண்டவன், ரொம்ப புகழ் வாய்ந்த வீரன் அப்படி என்கின்ற அர்த்தம்தான் வருகிறதே தவிர இது குறிப்பிட்ட மன்னனுடைய பெயர் என்பதாக எந்த இடத்திலையும் கிடையாது. ஆனால் இந்த இடத்துலையும் அப்படி அது குப்தர் வம்சத்து விக்ரமாதித்யனா, மௌரிய வம்சத்தினுடைய விக்ரமாதித்யனா, அந்த கேள்விக்கு நமக்கு பதில் இல்லை. ஆனால் நிச்சயமா எல்லாரும் ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, விக்ரமாதித்ய மன்னர் கட்டிய ஆலயம் இந்த இடத்தில் இருந்தது. அதை யார் நிர்வாகம் செய்து கொண்டு வந்தார்? shiyamanand baba. இந்த shiyamanand baba யார்? இப்ப ஹனுமான் கடின்னு அங்க ஒரு இடம் இருக்கு, சுக்ரீவு கிலான்னு ஒரு இடம் இருக்கு. இப்ப கூட அயோத்திக்குள்ள போனாக்க ஏகப்பட்ட பவனங்கள், ஏகப்பட்ட கிலாக்கள், ஏகப்பட்ட கோவில்கள் இருக்கு. ஒவ்வொன்றுமே ஏதாவது ஒரு மடாதீஷ், மடத்தலைவருடைய கையில தான் இருக்கிறது. அந்த மடாதிபதியினுடைய நிர்வாகத்தின் கீழ் தான் இருக்கிறது. சில நேரங்களில் பூஜை பண்ணுகிறவர்களே அவர்கள் தான். இங்க சன்னியாசி எப்படின்னா பூஜை பண்ண மாட்டார், ஆனா வேறு ஒருவர் பூஜை செய்கிறவர், அவர் அர்ச்சகர், அப்படியெல்லாம் நம்ம வேறுபடுத்தி சாதாரணமா பார்ப்போம். ஆனால் அங்க பல நேரங்களில் அந்த ஆலயங்களில் வழிபாடு செய்கிறவர்கள், பூஜை செய்கிறவர்கள், அன்றாடம் அபிஷேகம் செய்கிறவர்கள் யாரா இருந்தாலும் சரி, அவர்களே அந்த மடத்திற்கு அதிபதிகளாகவும் இருந்திருக்கிறார்கள். அப்படி இந்த shiyamanand baba என்பவர் இந்த இடத்தில் இருக்கக்கூடிய இந்த ராம ஜென்மபூமி கோவிலுக்கு நிர்வாகியாக இருந்தார். அதனால அவர் ஒரு ஆன்மீகவாதியும் கூட, ஒரு ஆன்மீக செம்மல் என்று சொல்லலாம். அதனால அவருக்கு ஏராளமான சீடர்கள். ஆனால் அரசு பலம் இருந்ததா, அரசு பின்னால் இருந்ததா, அரசர்கள் யாராவது இருந்தார்களா என்றால் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் இந்த இடத்துல இவரிடத்துல சில முஸ்லிம்களும் கூட சிஷ்யர்களாகிறார்கள். நம்முடைய இந்து துறவிகளுக்கு இருக்கக்கூடிய பலவீனமே அல்லது முட்டாள்தனமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தாக்க, சில நேரங்களில் தன்னிடம் வந்து அடைக்கலம் புகுகிறவர்கள் யாராக இருந்தாலும், மந்திரோபதேசம் கேட்பவர்கள் யாராக இருந்தாலும், என்னை உங்களுடைய சிஷ்யனாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறவர்கள் யாராக இருந்தாலும் உடனடியாகவே அவர்களை ஏற்றுக்கொண்டு விடுவார்கள். அவர்களுக்கும் உபதேசம் செய்வார்கள், அவர்களுக்கும் எல்லாம் செய்வார்கள். அந்த மாதிரி இந்த இடத்துல பல முஸ்லிம்களும் இவரிடத்துல சிஷ்யராக இருந்திருக்கிறார்கள். அதுல ஒரு சிஷ்யன் அவன்தான் இந்த பாபர் 1526 படையெடுத்து வந்து அதற்கப்புறம் பல முனைகளில் எதிர்ப்புகளை சந்தித்துக் கொண்டு இருந்த காலகட்டத்தில் இந்த ஃபதேபூர் ஷிக்ரி என்ற இடத்துல நடந்த சண்டையில தோல்வியை சந்திக்க வேண்டிய ஒரு இடம் வருகிற போது இவன் சொன்ன அந்த ராம ஜென்ம பூமியில shiyamanand baba என்று ஒரு மிகப்பெரிய ஞானி இருக்கிறார், அவருடைய அருள் கிடைத்தால் நீங்கள் வெற்றி பெறலாம். நம்ம ஊர்ல ஒரு சாமியார் யார் வந்தாலும் கூட அவர்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவது, அருள் வழங்குவது என்பது இன்றைக்கு நீங்க நடைமுறையில பார்க்கிறீங்க.
இவர் எப்படிப்பட்ட அரசியல்வாதி, இவர் எப்படிப்பட்ட உள்நோக்கம் கொண்டவர், இவர் நம்மிடத்தில் வந்தால் நம்ம ஆசீர்வாதம் பண்ணணுமா வேண்டாமா, இதையெல்லாம் அவர்கள் என்றைக்குமே யோசித்து பார்ப்பதில்லை. அப்படியே ஒரு பரம்பரை வந்து விட்டது. அதனால இன்றைக்கும் அப்படித்தான் இருக்கிறார்கள் மடாதிபதிகள், அன்றைக்கும் அப்படித்தான் இருந்தார்கள். இந்த ஷியாமானந்த பாபாவும் அதற்கு விதி விலக்கல்ல. அதனால அவர் என்ன பண்ணாரு, வந்தவன் jalal shah அப்படின்னு ஒருத்தன், அவன் வந்து இவரிடத்துல ரொம்ப தீவிரமான அத்தியந்த சிஷ்யனாக இருந்தான். அவன்தான் பாபரை வந்து இந்த இடத்துல வந்து இவரிடத்துல வேண்டுதல் பெற்றால் உங்களுக்கு எல்லாம் வெற்றி முகம் அப்படின்னு சொன்னான். அதனால அவரும் வந்து வணங்கினார். வணங்கி அதுக்கப்புறமாக அவருக்கு வெற்றி கிடைத்த போது அந்த வெற்றிக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய விதமா இந்த jalal shah தானே தன்னை கூட்டி கொண்டு போய் இந்த ஷியாமானந்த பாபாவுக்கு அறிமுகப்படுத்தி, அந்த ஷியாமானந்த பாபாவினுடைய அருளாசியால நாம் இன்றைக்கு வெற்றி பெற்று இருக்கிறோம், இவனுக்கு ஏதாவது செய்யணுமேன்னு சொல்லி என்ன செய்ய வேண்டும் என்று அந்த ஜலால் ஷாவை கேட்கலாம். நன்றி கெட்டவர்கள் மாற்றி சமயத்தவர்கள். அது தெரியாம நம்ம ஊர்ல இருக்கிற இந்து சன்னியாசிகள் அவர்களுக்கும் அருள் பாலிக்கிறார்கள். அவன் என்ன சொன்னான் jalal shah, இந்த ராம ஜென்ம பூமியில ஒரு கோவில் பிரம்மாண்டமா நீங்க பாத்தீங்களே, அந்த கோவில்ல இருக்கிறதுனால்தான், ஸ்தான விசேஷத்தினால்தான் இவருக்கே இவ்வளவு பெரிய சித்து வேலைகள் செய்ய முடிகிறது இந்த ஷியாமானந்த பாபாவுக்கு. அதனால இந்த இடத்துக்கு ஒரு முக்கியத்துவம் உண்டு. ஆகவே இது ராமர் பிறந்த இடம் என்பதாக காலம் காலமாக ஜனங்கள் நம்புகிறார்கள். அதனால இங்க இருக்கக்கூடிய ஆலயத்தை இடிச்சிட்டு அதே இடத்துல ஒரு மசூதி கட்டினால் அதுதான் நீங்கள் எனக்கு செய்யக்கூடிய நன்றி அப்படின்னு யார் சொன்னா? jalal shah. யாரிடத்தில் சொன்னான்? பாபரிடத்துல. பாபருக்கு அங்கு இருந்து செய்வதற்கான நேரமும் இல்லை, அது அவருக்கு அனாவசியமாகவும் பட்டது. ஒரு சாமியார்ட்டையே போய் உன் அருளால் தான் நான் ஜெயிக்கணும்னு வேண்டிக்கிட்டு, அதுக்கப்புறம் அந்த சாமியார் எந்த கோயிலில் உட்கார்ந்து இருக்காரோ அந்த கோயிலையே இடிடான்னு ஒருத்தன் கேட்க, அதை நாம போய் இடிக்க வேண்டுமா? ஆனா இன்னொரு மனசு என்ன சொல்லுது? இடி, அது உன்னுடைய கடமை. மாற்று மதத்தவர்களுடைய ஆலயங்களை அழிப்பதும் கூட இஸ்லாமியனுடைய கடமை அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லுது. இன்னொரு பக்கம் என்ன சொல்லுது? இது வந்து துரோகம் இல்லையா, இது நல்லது கெடுதல் இல்லையா அப்படின்னு சொல்லி. அதனால அவன் என்ன பண்ணான், பேசாம மீர்பாக்கி தாஷ்கண்ட் அப்படின்னு ஒரு ஜெனரல் அவங்கிட்ட, நீ வேணா இந்த ஆள் சொல்றதை செஞ்சு முடிச்சிருக்கியா, நான் கிளம்புறேன். அதனால பாபர் வாசி பிரசன்ட், இதை இடிக்கிற போது பாபர் அங்க இருந்தாரா, அவருடைய நேர் பார்வையில அவருடைய சூப்பர்விஷன்ல இது நடந்ததானே இல்லை. இந்த மீர்பாக்கி தாஷ்கண்ட் கிட்ட உத்தரவாதத்தை கொடுத்து விட்டு, உறுதியை கொடுத்து விட்டு நீ பண்ணுட்ட. அவன் இடிச்சு கட்டுவதற்கு முயற்சி செய்தான். இது நடந்த ஆண்டுதான் 1528. எத்தனை காலம் நடந்தது, எவ்வளவு பெரிய போராட்டம் இது, இதெல்லாம் நம்ம பார்ப்போம்.